வணக்கம் அன்பு koodal vlogs நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் TDTA தொடக்கப்பள்ளியின் ஆண்டு விழா கடந்த 29-2-2024 அன்று இரவு சிறப்பாக நடைபெற்றது. அந்த ஆண்டு விழாவில் நடைபெற்ற எங்க ஊரு கண்ணகி என்ற ஒரு நாடகம் சிறப்பாக அரங்கேறியது. அந்த நாடகத்தை தான் பார்க்கவிருக்கிறீர்கள். நாடகத்தை பாருங்கள், அதில் நடித்தவர்களை பாராட்டுங்கள், அவர்களது பயணம் தொடரட்டும்.
சிறப்பின் இமயவர் வியக்க புல்லுரு புன்கண் தீத்தோன் அன்றி வாயிற் கடைமணி நடுநா நடுங்க ஆவிற் கடைமணி உகுநீர் நெற்று சுட தான் தன் அரும்பெயர் புதல்வனை ஆழியில் மடித்தோன் பெரும் பெயர் புகார் என்பதியே. ஆராய்ந்து அறிந்து நீதி வழங்காத மன்னனே, ஒரு புறாவின் துன்பத்தை போக்குவதற்காக தன் துடையின் தசை அறுத்து கொடுத்த சிபி மன்னனும், ஒரு பசுவின் துயர் அறிந்து தனது ஒப்பற்ற மகனையே தேர்ச்சக்கரத்தில் இட்டுக் கொன்ற மனுநீதி சோழனும் வாழ்ந்த பெரும் புகழுடைய புகார் நகரமே யார் பிறந்த ஊர்? சோழ சாம்ராஜ்யத்திற்கே பெரும் புகழ் கொடுக்கும் மாசாத்துவானின் மருமகள். முத்து விளைகின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் மூவரசு கொட்டி முச்சங்கம் வளர்த்து முக்கொடியின் நிழலிலேயே முத்தமிழை காப்பாற்றும் மூவேந்தன் பரம்பரையின் பெருமைதனை மூலியாக்க முடிபுரிந்த மன்னவனே, உனது கொடுங்கோல் அளித்த அவசர தீர்ப்பிற்கு ஆளாகி கொலையுண்ட கோவலனின் மனைவி கண்ணகி நான் என்பதையும் அறிந்திடுக அரசே.
கோவலனா? சிலம்பு திருடிய கள்வன் மன்னா.
கோவலன் மனைவி சிலம்பு திருடிய கள்வனின் மனைவியா?
போதும் போதும். யாகாவராயினும் நாகாக்க மன்னா நாகாக்க. நீதி இலக்கணம் உரைக்கும் நெடுஞ்செழிய பாண்டியனே, உமது நாட்டில் எதற்கு பெயர் நீதி? நல்லான் வகுத்ததோ நீதி? அல்ல அல்ல, வல்லான் வகுத்ததே நீதி. கொற்றவனே, எண்ணிப்பார். பொது மண்டபத்தில் விசாரிக்க வேண்டிய வழக்கு கோயில் மண்டபத்திலேயே முடிவானே. சிந்தியுங்கள், நன்றாக சிந்தியுங்கள். குற்றம் சாட்டப்பட்டவரின் மறுப்புகளுக்கு மதிப்பு தராமல் வாளின் வேலை அவ்வளவு அவசரமாக நடைபெறுவானே. இதற்கு பேரா நீதி? இதற்கு பேரா நேர்மை? இதற்கு பேரா நியாயம்? இதற்கு பேரா அரசு? உனக்கு பேரா அறங்காக்கும் மன்னன்?
ஆத்திரத்தில் உன் அறிவு கண்ணை மூடிவிடாதே கண்ணகி.
கள்வனை கொலை செய்தல் கொடுங்கோல் அல்ல, அதுவே அரச நீதி. உன் கணவன் கையில் இருந்தது கோப்பெருந்தேவியின் சிலம்பு.
அது கோப்பெருந்தேவியின் சிலம்பல்ல, கோவலன் தேவியா கண்ணகியின் சிலம்பு.
நம்ப முடியாது என்னால்.
நீ யார் நம்புவதற்கு? உன்னை யார் நம்ப சொல்கிறார்கள்? உன் மீது வழக்குரைக்க வந்தவள் நான், குற்றவாளி நீ.
நான் குற்றவாளியா?
ஆம், நீ குற்றவாளி. அதனால் தீர்ப்பு வழங்கும் உரிமை உன் கையில் இல்லை. இதோ இருக்கிறார்களே மேன்மை மிக்க மனிதர்கள், இவர்கள் சொல்லட்டும் நல்ல தீர்ப்பை.
என்ன ஆதாரம்?
இதோ இந்த சிலம்பு. இதற்கு இணையான மற்றொரு சிலம்பைத்தான் என் மணவாளன் விற்க வந்தார். மா பாவிகள் அவரை கொன்று குவித்து விட்டனர்.
அப்படியானால் தேவி அணிந்திருக்கும் சிலம்பு?
அதில் ஒன்று என்னுடையது.
அதற்கு அடையாளம்?
அடையாளம் வேண்டுமா? ஆயிரம் கேள்விகள் என்னை கேட்டு உன்னை குற்றமற்றவனாக்கிக் கொள்ள துடிக்கின்றாய். இப்படி ஒரு கேள்வி என் அத்தானை கேட்டிருந்தால் நீதி வழுவா நெடுஞ்செழியன் என்ற பெயர் உன்னை நிலைத்திருக்குமே, என் அத்தான் உயிரும் தங்கியிருக்குமே.
அது உன்னுடையது என்பதை நிரூபித்து காட்ட முடியுமா?
மன்னவா, உன்னுடைய மனைவியின் பழைய சிலம்பிலேயே உள்ள பறைகள் முத்துக்களா மாணிக்கங்களா?
முத்துக்கள், அதுவும் கொற்கை முத்துக்கள்.
என்னுடைய சிலம்பிலேயே உள்ளவை மாணிக்க பரல்கள்.
அப்படியா? எங்கே பார்க்கலாம்? தேவி, சிலம்பை கொடுங்கள். பார்த்தாயா முத்துப்பரல்களை?
அடுத்த சிலம்பு.
மாணிக்கங்களா? மாணிக்க பரல்களா?
மாணிக்கங்கள் அல்ல, தர்மத்தின் கண்கள் வடிக்கின்ற ரத்த துளிகள் மன்னா, ரத்த துளிகள். பாண்டியா, உனக்கு இன்னும் சந்தேகம் இருந்தால் இதோ மற்றொரு சிலம்பு, மற்றொரு சிலம்பு, மற்றொரு சிலம்பு, மற்றொரு சிலம்பு. அமைச்சர்களே, அறம் கூறும் சான்றோர்களே, இதற்கென்ன பதில்? தலை தொங்கி விட்டதா? நீதி கவிழ்ந்து விட்டதா? வேர்வை மடிந்து விட்டதா? வாய்மை அழிந்து விட்டதா? நெடுஞ்செழிய பாண்டிய மன்னனின் நரம் மரம் திறம் எல்லாம் மண்ணோடு மண்ணாக கலந்து விட்டதா? ஏன் இந்த வாட்டம்? தமிழகம் சிரிக்கிறது பாண்டியா, தமிழகம் சிரிக்கிறது. நீ தலைகுனிந்து இருப்பதை பார்த்து. தமிழ்நாட்டு மறைநூல் திருக்குறள் கேலி பேசுகிறது பாண்டியா, கேலி பேசுகிறது. உன் நீதி வழங்கும் செய்தி கேட்டு ஆணை சேனை ஆயிரம் ஆயிரம் எதிர்த்தெதிர்த்து வந்தாலும் செம்மாந்து வழி நடத்தும் உன் வீரம் எங்கே? கம்பீரம் எங்கே? மரத்தனம் எங்கே? வெற்றி திருப்பார்வை எங்கே? எங்கே?
பொன் தொழில் செய்யும் கொல்லனன் பொய்யுரை கேட்டு அறநெறி தவறிய நானோ அரசன்? இல்லை இல்லை, நானே கள்வன், நானே கள்வன். அறம் தவறாது குடிமக்களை காக்கும் என் ஆட்சி இன்று பிழை செய்தது. என் வாழ்நாள் அழியட்டும், என் ஆயுள் முடியட்டும்.
அரசே, அரசே! சாய்ந்த வெண்கொற்ற குடையை உயிர் கொடுத்து நிமிர்த்து விட்டீர்கள். இனி என் உயிர் தங்காது, என் உயிர் தங்காது, என் உயிர் தங்காது.